தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வீடு கட்டுதல், வசிக்கும் வீடு மற்றும் வியாபார தலங்களின் அமைப்பு, நோக்கும் திசை, அறைகளின் நீளம், அகலம் என்று அனைத்திலும் வாஸ்து தோஷம் உள்ளதா என்று பார்ப்பது தற்பொழுது அனைவரும் கடைபிடித்து வரும் வழக்கமாக இருந்து வருகிறது. மனை தொடர்பான அனைத்து நற்காரியங்களை தொடங்கும் முன்பு வாஸ்து தோஷம் பார்ப்பதும் தற்பொழுதைய நடைமுறைதான். இவை அனைத்திற்கும் காரணமான வாஸ்து பகவான் பெரும்பாலும் யோக நிலையிலேயே இருப்பார். அவர் வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே விழித்திருப்பார். அப்படி அவர் விழித்திருக்கும் நாட்கள்தான் வாஸ்து நாட்கள் என்று நாம் அழைக்கிறோம். அந்த நாட்களில்தான் மனை, வீடு, பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து நற்காரியங்களையும் தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கினால் மங்களம் பெருகி நன்மை கிடைக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். இப்படிப்பட்ட வாஸ்து நாயகருக்கு திருச்சியில் ஒரு ஆலயம் அமைந்திருக்கிறது 1000 ஆண்டுகளாக. அந்த ஆலயம்தான் ஸ்ரீ பூலோகநாத சுவாமி திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சி பூலோகநாத சுவாமி திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் பூலோகநாத சுவாமிகள் தான் வாஸ்து நாயகராக திகழ்கிறார். இவர் வாஸ்து தோஷங்களை நீக்கும் வல்லமை படைத்தவர். இவரிடம் வாஸ்து தொடர்பான குறைபாடுகளை சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அவை அறவே தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் வாஸ்து நாட்களில் மட்டும் சிறப்பு வாஸ்து ஹோமம் நடத்தப்படுகிறது. புதிதாக வீடு கட்டுபவர்களும் அல்லது பழைய வீட்டில் தோஷம் இருப்பதாக கருதுபவர்களும் அந்த வாஸ்து நாட்களில் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் வாஸ்து தோஷம் நீங்கி விடுகிறது. மற்றவர்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம் கிட்டுகிறது. வாஸ்து ஹோமத்தன்று பூமிக்கு அடியில் விளையும் பெரும்பாலான கிழங்குகளை கொண்டு வந்து விசேஷ கதம்ப கிழங்குகள் சாதம் தயாரித்து வாஸ்து பகவானுக்கு படையல் இடப்படுகிறது. பின்னர் இதை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. முகப்பை கடந்ததும் 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. ராஜகோபுரத்தின் வெளியே இடதுபுறம் விநாயகர், வலதுபுறம் முருகன் மற்றும் கருப்பண்ணசாமி ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளது. கோபுரத்தை கடந்ததும் அகன்ற பிரகாரமும் கொடிமரமும் நந்தியும் உள்ளன. அடுத்துள்ள யாக மண்டபத்தின் வலதுபுறம் இறைவி ஜெகதாம்பிகையின் தனி சன்னதி அமைந்துள்ளது. இங்கு அன்னைக்கு 4 திருக்கரங்கள். மேலிரு கரங்களில் பத்மம் மற்றும் அல்லி மலரை தாங்கியுள்ள அன்னையோ கீழிரு கரங்களில் அபய வரத அஷ்ட முத்திரைகளுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். முன்புறம் 2 துவார பாலகர்கள் கொலுவிருக்கிறார்கள்.
அடுத்துள்ள மகா மண்டப நுழைவாயிலில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானும் அருள்பாலிக்கிறார்கள். அர்த்த மண்டபத்தை அடுத்திருக்கும் கருவறையில் இறைவன் பூலோகநாத சுவாமி லிங்க திருமேனியராக ஆசி வழங்குகிறார். இறைவனின் தேவ கோட்டத்தின் தெற்கில் விநாயகரும் தட்சிணாமூர்த்தியும், கிழக்கில் லிங்கோத்பவரும், வடக்கில் துர்க்கையும் பிரம்மாவும் அருள்பாலிக்கிறார்கள். ஆலயத்தின் திருச்சுற்றின் மேற்கில் தல விருட்சமான வன்னிமரம் அமைந்திருக்கிறது. மற்றும் வன்னிமர விநாயகரும் ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர் ஆகியோரும், வடக்கில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும், வடகிழக்கு மூலையில் நவகிரக நாயகர்களும் கால பைரவரும் தனித்தனியாக தரிசனம் நல்குகிறார்கள். இத்தல மூலவருக்கு வாஸ்து நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், தொடர்ந்து அன்னதானம் ஆகியவை நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு அத்தி, மகிழம், வில்வம், குருந்தை, வன்னி என்று 5 தல விருட்சங்கள் அமைந்திருக்கிறது. தைப்பூசம், மாசி மகம், ஆருத்ரா தரிசனம் ஆகிய நாட்களில் இறைவன் இறைவி வீதியுலா இங்கு வருவதுண்டு. தல விருட்சமான வன்னி மரத்தையும் அருகே இருக்கும் வன்னிமர விநாயகரையும் வலமாக வரும்பொழுது கன்னிமார்களையும் நாம் வேண்டிக் கொள்ள முடியும். இதனால் கன்னி பெண்களுக்கு விரைந்து திருமணம் நடந்தேறுவது கண்கூடான அனுபவம் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். மேலும் ஆலயத்தின் கிழக்கு திருச்சுற்றில் இருக்கும் நாகாபரண விநாயகர் தனது இடுப்பில் நாகப்பாம்பினை சுற்றியபடி திருக்காட்சி நல்குகிறார். இவரை அபிஷேக அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்வதால் நாகதோஷம் விலகிவிடுகிறதாம். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது இந்த ஆலயம். வாஸ்து தலமான இந்த ஆலயத்திற்கு வந்து வாஸ்து நாயகனான பூலோகநாத சுவாமியையும் அன்னை ஜெகதாம்பாளையும் வணங்குபவர்களுக்கு வாஸ்து தொடர்பான அனைத்து குறைபாடுகளும் நீங்கி அவரவர்கள் வாழ்வில் வளம் பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். திருச்சியில் உள்ள காந்தி மார்க்கெட்டிற்கு பின்புறம் உள்ள கீழப்புலிவார் சாலையில்தான் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பாலக்கரை வழியாக மத்திய பேருந்து நிலையம் செல்லும் பேருந்துகளில் சென்றால் காந்தி மார்க்கெட் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்லும் தொலைவிலேயே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. குறிப்பாக பிரதோஷ விழா என்பது இந்த ஆலயத்தில் படு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் இங்கிருக்கும் நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தியம்பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் போன்ற பொருட்களை வழங்கி அருள் பெறுகிறார்கள். தினசரி 4 கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயம் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். வாஸ்து குறைகளை நீக்கும் திருச்சி பூலோகநாத சுவாமி திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.